வணக்கம்ங்க. Saravanan real estate, நான் சரவணன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா Udumalai to Palladam main road, Gudimangalam area locate ஆயிருக்குங்க. இந்த ரோடு பஞ்சாயத்து மெட்டல் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. 4 ஏக்கர். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ஈபி இருக்குங்க. சுற்றி ஃபென்சிங் இருக்குங்க. ஒரு தொட்டி இருக்குங்க. தண்ணி பிரச்சனை எப்போவுமே வராதுங்க. அருமையான செம்மண் பூமி. ஒரு 7 வருஷமான தென்னை மரம் தோப்பு ஒன்று 4 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதுதான் போர்வெல்லுங்க. தொட்டி ரிங்கு தொட்டிங்க. இந்த பூமி ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்கு. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டருக்கு உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த பூமிக்கு பக்கத்தால் ஒரு உப்பாறு ஓடைன்னு ஒரு ஓடை போயிட்டு இருக்குதுங்க. அதில் வருஷம் எப்போவுமே மழை பெஞ்சா தண்ணி வந்துட்டு இருக்குங்க. அதனால் தண்ணி பிரச்சனை எப்போவுமே இந்த பூமிக்கு வராதுங்க. அருமையான வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. தண்ணி பாருங்கள், போரில் எப்படி விழுந்துட்டு இருக்குது, நிற்காமல் விழுகுங்க இப்படியே. மரமெல்லாம் அளவு வயசு மரம்ங்க. ஒரு 10 வருஷத்துக்குள்ளே தான் இருக்குது. மரமெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னா நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வர்றாங்க. அருமையான தோப்புங்க. ஒரு 4 ஏக்கர் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஒரே ஸ்கொயராக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.